அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது சுவடியியல் பற்றிய கருத்துக்கள். அவற்றை ஒரு வினாவிடை வடிவில் நாம் காண இருக்கின்றோம். புதிய தகவல்கள் இருக்கின்றன, அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றிப்பா. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல் வினா, சுவடி பதிப்பின் முன்னோடிகள் என்று பாராட்டப் பெறுபவர்கள்? ஆறுமுக நாவலர், உ வே சாமிநாத ஐயர், சி வை தாமோதரனார், எஸ் வையாபுரி பிள்ளை. எந்த ஆண்டு வரை தமிழ் நூல்கள் பெரும்பாலும் ஏட்டுச்சுவடியில் எழுதப்பெற்று வந்ததாக தமிழ் அறிஞர்கள் கூறுவர்? சுமார் ஆயிரத்தி எண்ணூற்று எழுபத்தி ஐந்து வரை. தமிழில் உள்ள ஏட்டுச்சுவடிகளில் காணப்படும் பொருண்மைகள், அதாவது கண்டென்ட் சொல்லுவோம் இல்லையா, கருத்து, அது என்ன? இலக்கணம், இலக்கியம், காவியம், புராணம், சிற்றிலக்கியங்கள், சமயம், சாத்திரம், தோத்திரம், வரலாறு, இசை, நாட்டியம், மருத்துவம், ஜோதிடம், கணிதம், அறிவியல், வானியல், இந்த மாதிரி நிறைய இருக்குங்கப்பா. சரிங்களா? என்று பல வகையில் பொருண்மைகள் காணப்படுகின்றன. சுவடிகள் காணப்படுகின்ற இடங்கள் யாவை? தஞ்சை சரஸ்வதி மகால் நூல் நிலையம், சென்னை கீழ்திசை சுவடிகள் நிலையம், சென்னை இது தமிழ்நாடு ஆவண காப்பகம், சென்னை டாக்டர் ஐயர் அவர்கள் நூல் நிலையம், உவேசா நூல் நிலையம் ஒன்று இருக்கு அது, மதுரை பல்கலைக்கழகம், மதுரை தமிழ்ச்சங்கம், திருவனந்தபுரம் கேரள பல்கலைக்கழகம், கல்கத்தா தேசிய கழகம், தமிழகத்தில் உள்ள மடாலயங்கள், பழைய ஜமீன்தார் வழியினரின் வீடுகள், பழம் புலவர்களின் வாரிசுகளின் வீடுகள் ஆகிய இடங்களில் எல்லாம் சுவடிகள் காணப்படுகின்றன. சரிங்களா? தமிழ் நூல்கள் தெலுங்கு வடிவத்தில் சுவடியில் எழுதப்பட்டவை எங்கு காணப்படுகின்றன? ஆந்திர பல்கலைக்கழகம் விசாகப்பட்டினம், உஸ்மானியா பல்கலைக்கழகம் ஹைதராபாத் ஆக இந்த இரண்டு இடங்களிலும் பார்த்தோமானால் தெலுங்கு வடிவத்தில் தமிழ் நூல்கள் எழுதப்பட்டிருக்கின்றன, அவை அங்கு காணப்படுகின்றன. ஏட்டு சுவடியில் காணப்பெறும் தமிழ் எழுத்துக்கள் இது பாருங்களேன். இது எப்படி அப்படிங்கிறது இப்ப அடுத்த வினா என்பது நம்ம பார்ப்போம். இங்க பாருங்களேன், இது வந்து ஈன்ற எழுத்து இருக்கின்றது, இங்க த இருக்கின்றது. அதாவது இது வந்து ஓலைச்சுவடி வந்து நமக்கு தெளிவில்லை அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தெரியுது. ஆனா அந்த எழுத்துக்கள் எல்லாம் பாருங்களேன், இந்த மூ அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இப்ப நம்ம வந்து நான்றது இப்படி எழுதுறோம் இல்லைங்களா? ஆனா அந்த காலத்துல வந்து இப்படி எழுதுவாங்க, நெடில் நாவை வந்து இப்படி எழுதுவாங்க. சரிங்களா? அதே மாதிரி இப்ப அப்படியே ஒவ்வொரு எழுத்துக்களும். சரிங்களா? இப்ப நான் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் இப்படி எழுதுறோம் நம்ம இன்றைக்கு. ஆனா அன்றைக்கு பார்த்தோமானால் இப்படி இருக்கும்.
அந்த மாதிரியான எழுத்துக்கள் அதுதான் இப்ப இங்க இதுல நம்ம பார்க்கிறோம் இப்ப. சரிங்களா? இந்த எழுத்துக்கள் பற்றிய குறிப்புகள் இந்த அடுத்தடுத்து வருகின்ற வினாக்களில் நாம் காணலாம். ஏட்டுகளில் பிரதி செய்பவர்கள் என்னவென்று அழைக்கப்பட்டனர், ஏன்? அதாவது ஏட்டுல இருந்து என்ன செய்வாங்க அப்படின்னாக்கும் அதை பிரதி எடுக்கிறது, காப்பி செய்யறது. அப்ப என்ன செய்வாங்க, அதுல இருக்கிறது அப்படியே எடுத்து கருத்துக்களை எழுதுவார்கள். ஏன்னா ஏடு வந்து இந்த அதுக்குரிய அந்த பூச்சிகள்லாம் அரிச்சு என்ன ஆகும், செல் அரித்து அப்படிம்பாங்க. அதை அரிச்சு ஓ ஏழை இந்த ஓலைச்சுவடிகள் எல்லாம் இப்போ சிதிலம் ஆயிடும். அதனால என்ன செய்வாங்க, அதை பிரதி எடுக்க ஆரம்பித்தார்கள். அந்த மாதிரி பிரதி செய்பவர்கள் கற்றுச் சொல்லிகள் என்று அழைக்கப்பெற்றனர். ஏன்? நூலை இயற்றும் ஆசிரியர் செய்யுள்களை வாய்மொழியாக கூற வேறொருவர் அவ்வப்பொழுது பிரதி செய்து வருவார்கள். அந்த வேறொருவர்னு சொல்றோம் பார்த்தீங்களா, அவர்கள்தான் கற்றுச் சொல்லிகள் என்று அழைக்கப்பெற்றனர். அப்ப ஆசிரியர் வந்து, அதாவது நூலினுடைய ஆசிரியர் யாரோ அவர் சொல்லிக்கிட்டே வருவாரு, ஒருவர் உட்கார்ந்து எழுதி கொண்டே வருவார். அவர்தான் கற்றுச் சொல்லிகள் என்று அழைக்கப்பட்டார். கற்றுச் சொல்லிகளாக இருந்த தமிழ் அறிஞர்கள் யாவர்? மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் பாடல்களை கூற அவரிடம் மாணாக்கர்களாக பயின்ற தியாகராஜ செட்டியார், உ வே சாமிநாத ஐயர் ஆகியோர் கற்றுச் சொல்லிகளாக இருந்து ஏட்டு ஏட்டில் எழுதி வந்தனர். சரிங்களா? ஓலையில் பிரதி செய்த விதம் பற்றி உவேசா கூறுவது. மகாவித்வான் அவர்கள் நூல்களை கூற தாம் ஓலையில் பிரதி செய்ததாக கூறுகின்றார். சுவடி படித்து பேர்த்து எழுதுவதில் உள்ள சிரமங்கள் குறித்து உ வே சாமிநாத ஐயர் கூறுவது, இது கொம்பு இது சுழி என்று வேறு பிரித்து அறிய முடியாது. மெய்யெழுத்துக்களுக்கு புள்ளியே இராது. அம்மா ஏம்மா மெய்யெழுத்துக்கு வந்து புள்ளி வச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஓலையானது கிழிந்து விடும். அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு நீளமா கிழிந்து விடும். அதனால மெய்யெழுத்துக்களுக்கு புள்ளி வைக்க மாட்டாங்க. சரிங்களா? இப்ப இந்த இடத்துல மெய்யெழுத்துன்னு இருக்கு இல்லையா, இது பார்த்தீங்கன்னா மெய எழு த து அப்படிதான் இருக்கும். சரிங்களா? அப்ப அந்த ஏட்டுச் சுவடிகளை படிப்பவர்களுக்கென்று திறம் வாய்ந்தவர்கள் இருப்பாங்க. அந்த ஓலைச்சுவடி படித்து படித்து அவங்களுக்கு ஒரு பழக்கமாயிருக்கும். இந்த சொல் தான் அப்படிங்கிறது அவங்களுக்கு பரிச்சயமாகிவிடும். அப்படிப்பட்டவர்கள் தான் ஓலைச்சுவடியை படிக்க முடியும். சரிங்களா? ஏன்னா இந்த புள்ளி இருக்காது, கொம்பு இருக்காது, சுழி இருக்காது, வேறுபாடை அறிய முடியாது. ரகரத்திற்கும் தொணக்காலுக்கும் வேற்றுமை தெரியாது. அது ராவா இல்ல தொணக்காலானே தெரியாது. அந்த மாதிரி சாபம் என்பது சரபமாக தோற்றம். அதே மாதிரி சரபம் என்பது சாபமாக தோற்றும். தோற்றம்னா தோன்றும்னு அர்த்தம். ஓரிடத்தில் சரடு என வந்திருந்த வார்த்தையை நான் சாடு என்று பலகாலம் எண்ணி வந்தேன். தரன் என்பதை தான் என்று நினைத்து வந்தேன். இடையின ரகரத்திற்கும் வல்லின ரகரத்திற்கும் பேதம் தெரியாமல் மயங்கிய இடங்கள் பல இடங்கள் என்று டாக்டர் உ வே சாமிநாத ஐயர் இந்த மாதிரி பேர்த்து எழுதுவதில் உள்ள சிரமங்கள் குறித்து கூறியிருக்கின்றார். எதில் கூறியிருக்கின்றார்? தாம் எழுதிய என் சரித்திரம் என்னும் நூலில் அவர் எழுதியிருக்கின்றார். சரிங்களா? இந்த குறிப்பு பார்த்தோமானால் பக்கம் முன்னூற்று ஐம்பத்தி மூன்றில் இருக்கின்றது. இப்ப சரிங்களா? அடுத்து ஏட்டுச்சுவடியில் காணப்பெறும் தமிழ் எழுத்துக்கள். இப்ப பாருங்களேன், இந்த எழுத்துக்கள்லாம் இப்ப எப்படி இருக்கு இன்றைக்கு காலகட்டத்துல, அதெல்லாம் எப்படியாக இருக்கின்றது நீங்க பாருங்க. அ, ஐ, இ, உ இதெல்லாம் இன்னைக்கு நம்ம வந்து ரொம்ப ஈஸியா நம்ம எழுதுறோம். அங்க பாருங்க, அ, ஐ, இ, உ, ஏ, ஐ, ஓ, அவ்வளவுதான். நெடில் ஓ கிடையாது. சரிங்களா? அடுத்து அது, அடுத்து தொணக்காலு, ஒற்றை கொம்பு ல, இந்த ஐயும் போடுகின்றது. க, கி, கி, கு, கு, ங, அந்த சில வரிசை எழுத்துக்கள் தான் இருக்கும். ஒரு மெய் எழுத்தினுடைய சில வரிசைகள் மட்டும்தான் இருக்கும். இங்க பாருங்க, சசி, சுசு, அவ்வளவுதான், நாலு வரிசைகள் தான். இப்போ இந்த மாதிரியான எழுத்துக்கள் காணப்பெறும். இங்க பாருங்க, இந்த ரா என்பது பாருங்க, சொன்னோம் இல்லையா? இந்த ரா என்றது இன்னைக்கு நம்ம வந்து இப்படி எழுதுவோம், ஆகியவற்றால் இப்படி எழுதுவோம். அந்த காலத்தில் பார்த்தோம்னால் இப்படியாக எழுதப்பெற்றது. சரிங்களா? ரூ, நா பாருங்க. சரிங்களா? இந்த நை, இன்னைக்கு வந்து நை வந்து இப்படி எழுதுகின்றோம் நம்ம. ஆனா அந்த காலத்துல பார்த்தீங்கன்னாக்கும் இப்படி எழுதுவாங்க, அந்த மாதிரி. அடுத்து வடமொழி எழுத்துக்கள், அதனுடைய எழுத்துக்கள். சரிங்களா? அதே மாதிரி எண்கள் பார்த்தோம்னா மூன்று, நான்கு, ஆறு, ஒன்பது, பத்து, நூறு, ஆயிரம். அது தமிழ் எழுத்துக்கள்ல எப்படி எழுதுவாங்க? மூன்று, நான்கு, ஆறு, ஒன்பது, பத்து, அடுத்து நூறு, அடுத்தது ஆயிரம். இந்த மாதிரியான எண்கள் குறிக்கப்பட்டிருக்கும். சரிங்களா? அடுத்த வினாங்கப்பா, சுவடியிலிருந்து பேர்த்தெழுதிய பாடத்தால் செட்டியார் அவர்களின் அனுபவம். இந்திர விழவூர் எடுத்த காதை. ஒரு ஓலைச்சுவடியை பார்த்தாரு. இந்த சுவடியை பார்த்துட்டு படித்து கொண்டே வரும்போது இந்திர விழவூர் எடுத்த காதைன்னு ஒரு தொடர் இருக்கு. அதை பார்த்தோன்னே இந்திர விழவூர் எடுத்த காதையா அல்லது இந்திர எழவூர் எடுத்த காதையா அப்படின்னு அறியாம அதை பத்தி யோசித்து தேடி தேடி தனக்கு கிடைக்கல. அதனால் சலிச்சு போய் என்ன செஞ்சாரு, தன்னால் பாடம் சொல்லிக் கொடுக்க இயலாமல் ஆறு மாதம் லீவு பெற்றுக்கொண்டார். எப்படி பாருங்க. சரிங்களா? இப்ப நம்ம முன்னால ஒரு படம் பார்த்தோம், ஓலைச்சுவடி படம் பார்த்தோம். அதனுடைய தெளிவான படம் எப்படி தமிழ்ல இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்த இப்ப கீழே இருக்கு பாருங்க, அந்த ஓலைச்சுவடியில் இருந்த எழுத்துக்கள் இதுதான்பா, அதாவது கருத்துக்கள் இதுதான். உரைக்கும் கிளிகள் கருங்குயில் கூவும் கள் உண்டு சுகம் தரும். அடுத்து கரும்பிரைக்கும் பனிமலர் வாசங்கள் வீசும் அப்படின்னு சொல்லி வருது பாடல். இந்த கிளிகள் அப்படின்னா கிளிகள். அப்ப பாருங்க பாடபேதம். இந்த ழ ழ மயங்கி எழுதுவது தென்பாண்டி நாட்டு மரபு. இது வேற. நம்மளை சொல்லுவோம் இல்லையா, நம்ம வரலாறு படிப்போம், பல்லவர் கால வரலாறு, சோழர் கால வரலாறு. அப்ப எந்த எழுத்துக்கள் எப்படியாக மயங்கி வந்தன என்றெல்லாம் பார்ப்போம். மொழி முதல் எழுத்துக்கள் என்னென்ன இடம்பெற்றன, இடம்பெறாதவை எவை என்றெல்லாம். அந்த மாதிரி இது ஒரு குறிப்பு. ழ வந்து ழவாக மயங்கி எழுதுவது தென்பாண்டி நாட்டாருடைய மரபு. அதே போல அந்த ஓலைச்சுவடியில இரண்டாவது இதுல பார்த்துட்டு இந்த கருத்துக்கள் கொண்ட பாடல் வரிகள் தான்.
சரிங்களா? இனி அடுத்த வினா, பண்டை தமிழ் நூல்கள் பலவற்றை பதிப்பித்து புகழ்பெற்ற திரு சி வை தாமோதரனார் சுவடி குறித்து கூறுவது என்ன? ஏட்டு சுவடிகள் படிக்கும் பொழுது நான் பட்ட கஷ்டங்களை கூறி உணர்த்த இயலாது. இந்த அனுபவங்களுக்கு எனக்கு ஐயர் அவர்களும் அவர்களுக்கு நானுமே சாட்சி. எப்படி சொல்றாங்க பாருங்க, இதை சொல்லவே முடியாது அந்த மாதிரி அப்படிங்கிறாரு. உவேசா அவர்கள் மகாவித்வான் சுந்தரம் பிள்ளையிடம் தமிழ் பயின்ற காலம் எப்பொழுது? ஆயிரத்தி எண்ணூற்று எழுபத்தி ஒன்று முதல் எழுபத்தாறு வரை. அதே மாதிரி கூடவே தியாகராஜ செட்டி செட்டியார் இருந்தார். அவர் வந்து எந்த கல்லூரியில் தமிழ் ஆசிரியராக பணிபுரிந்தார்? கும்பகோணம் கல்லூரியில் பணிபுரிந்தார். சரிங்களா? இப்ப இந்த சுவடிகள்ல பிழைகள் பேதங்கள் மலிய காரணங்கள் என்ன? இதுதான் முக்கியமான விஷயம். என்ன அப்படின்னா, இப்ப பேர்த்து எழுதுறதுக்கு தம் தம்மிடம் படிக்கின்ற மாணவர்களை வைத்து எழுத ஆரம்பித்தார்கள் இந்த நூல் இயற்றுகின்ற ஆசிரியர்கள். சில பேர் என்ன செஞ்சாங்க பாருங்களேன், மன்னர்கள், ஜமீன்தார்கள், பெருநிலக்கிழார்கள் தங்கள் பரம்பரை சொத்தாகிய தமிழ் பெரு நூல்களை யோசித்து பாருங்களேன். அவங்களுக்கெல்லாம் வந்து நூல்கள் தான் சொத்து மாதிரி இருந்திருக்கு. பெருநிலக்கிழார்கள்னு சொல்றான் பாருங்க, ஜமீன்தார். அப்ப அவங்க என்ன செஞ்சாங்க, அந்த பெரு நூல்களை பிரதி செய்வதற்கு கூலியாள்களை அமைத்தனர். அவர்கள் வயிற்று பிழைப்புக்காக இந்த வேலை செய்பவர்கள். ஐயா சொல்ல சொல்ல என்ன செய்வாங்க, அவங்க எழுதிக்கிட்டே வருவாங்க. ஒரு நாளைக்கு இத்தனை பக்கம் எழுதுனா அல்லது இத்தனை பிரதிகள் செஞ்சா இவ்வளவு காசு, கூலி தானே. அப்ப அந்த கணக்கு தான் அவர்களிடம் இருந்ததே தவிர வேறு எண்ணங்கள் கிடையாது, தமிழ் தொடர்பான எண்ணங்கள் கிடையாது. அப்ப என்ன, நூலினுடைய தரமோ அல்லது கூறப்பட்டிருக்கின்ற அந்த நயத்தம் பற்றியோ அறியாமல் கைக்கு வந்த வண்ணம் அவர்கள் எழுதினார். அதே மாதிரி அவர் சொல்ல சொல்ல இவங்க எழுதுறாங்க. அதனால அந்த புலமையின்மை இருந்தது. அதே சமயம் அவர் சொல்றது ஒண்ணு, இவன் காதால எழுதும் பொழுது காதால் கேட்ட வண்ணம் எழுதுறது வேற. அப்ப எப்படி பாருங்க, அப்ப எப்படியெல்லாம் பாடபேதம் மலியுது பாருங்க. அதே மாதிரி வல்லினம் இடையினம் ஒற்றுகள் சந்தி விதி இதெல்லாம் புரியவே புரியாது. நம்ம சொல்லுவோம், இந்த இடத்துல வந்து வல்லினம் தான் வரும், இந்த இடத்துல இடையினரா தான் வரும், வல்லினரா தான் வரும், இந்த இடத்துல வந்து வல்லின ஒற்று மிகும் மிகாது, இதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனா அவன் கூலிக்காக வேலை செய்கின்றவர்களுக்கு இவை எவையுமே புரியாது. அதனால் சுவடிகளில் பிழைகளும் பேதங்களும் மலிந்தன. சரிங்களா? சுவடிகளில் உள்ள குறில் நெடில் முதலானவற்றை உணர உதவும் இலக்கண நூல்கள் என்று எவற்றை குறிப்பிடுகின்றனர்? யாப்பியல் மற்றும் பாட்டியல் இலக்கண நூல்கள் தான் இவ்வாறு பயன்படுகின்றன. பிரதி செய்த பொழுது நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தில் உள்ள பேதங்களை சுட்டிக்காட்டி மு ராகவ ஐயங்கார் எழுதிய நூல் எது? ஆழ்வார்கள் கால நிலை. அதுல அவர் சொல்றாரு, நாலாயிரம் திவ்ய பிரபந்தங்கள் இந்த ஓலையிலிருந்து எடுத்து பிரதி எடுத்து எழுதும்போது இந்த மாதிரி எல்லாம் இருக்கின்றன பாடபேதங்கள் என்று அவர் தெரிவிக்கின்றார்.
சரிங்களா? அடுத்ததாக செய்யுள் அமைப்பில் சுவடியில் இருந்த பழந்தமிழ் நூல்கள் யாருடைய வருகைக்கு பின் உரைநடை வடிவில் பெருகின? வீரமாமுனிவரின் வருகைக்கு பின் இந்த மாதிரியான செய்யுள் தமிழில் இருந்த நூல்கள் உரைநடை வடிவில் பெருகத் தொடங்கின. சரிங்களாப்பா? இது பார்த்தீங்கன்னா அவருடைய வருகை எப்படி, அதன் பிறகு என்னென்ன மாற்றங்கள் நடந்தது, இதெல்லாம் நமக்கே தெரியும். தமிழ் படித்த நம்ம அனைவருக்குமே தெரியும் இல்லைங்களா? எழுத்து சீர்திருத்தம் செய்ய ஆரம்பித்து நூல்களை, அதாவது தாம் செய்ய வந்த அந்த சமயப்பணியை மறந்து தமிழில் ஈடுபாடு கொண்டு தமிழுக்காக நிறைய தொண்டு செய்ய ஆரம்பித்தார் அவர் இல்லைங்களா? இந்த வரலாறெல்லாம் நாம் அறிந்தது. சரிங்களாப்பா? ஆக இந்த சுவடியில இன்றைக்கு சுவடினா என்ன, அதில் புலமை பெற்றவர்கள் யார், அந்த சுவடியில் என்னென்னவாறெல்லாம் எழுதுவார்கள் என்பது பற்றிய கருத்துக்களை பார்த்தோம். இதனோடு தொடர்புடைய கருத்துக்கள் இன்னும் அடுத்தடுத்த பதிவுகளில் வர இருக்கின்றன. சரிங்களா? எனினும் இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன்பா, அவற்றையும் இணைத்து படியுங்கள். ஏன்னா ஏற்கனவே நம்ம வந்து சுவடி பற்றிய வீடியோக்கள் நம்ம போட்டிருக்கோம். சரிங்களா? அவற்றை இணைக்கின்றேன், அவற்றையும் இணைத்து படியுங்கள். சரிங்கப்பா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.